வணக்கம் வீவர்ஸ், Chennai Flame சேனலில் இன்றைக்கி அவல் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுட சுட அவல் உப்புமா செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ தின்னான போ போகா எடுத்திருக்கேன், அதாவது அவல் எடுத்திருக்கேன். திக்கான அவல் எடுத்தோம்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வைக்கணும். இது மெல்லிசான அவலுன்றதுனால ஒன்றரை கப் எடுத்து ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி அப்படியே பவுலில் வச்சிடலாம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. இப்போ கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிடுறேன். ஆல்ரெடி ரெண்டு ஆனியன்னு, பச்சை மிளகாய், கேரட்டு, கேப்சிகம், பட்டாணி எல்லாமே உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் ஆனியனும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் வ நல்லா வதங்கட்டும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எல்லாமே இது லைட்டான உணவுங்க எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அவல் உப்புமா. இப்போது காய்கறி எல்லாமே சேர்த்துக்கிறேன். கேரட், கேப்சிகம், பட்டாணி சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வதங்க வதங்கின உடனே இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துடலாம்.
மஞ்சத்தூள்.
கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வேணான்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் தாளிக்கும் போதே சேர்த்துக்கலாம்.
போதுமாப்பா?
இப்போது மசாலாலாம் நல்லா வெஜிடபிளில் கோட் ஆகிற போல் வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது காய்கறி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்தா ரொம்ப அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நீங்கள் காய்கறி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. பட்டாணி இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் எடுக்குது வேகிறதுக்கு.
மாதிரி உதிரி உதிரியா
இந்த டைமில் ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த அவல் பார்த்தா இது மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும்.
அந்த பையன்தான்
இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்து இந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. வெஜிடபிள் எல்லாம் சூப்பராக வெந்துடுச்சு. இப்போது அவலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மெயின் இன்க்ரீடியன்ஸான இந்த அவல் உப்புமாவுக்கு தேவையான அவலை இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். வெஜிடபிள் எல்லாமே நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது ஃப்ளேம் வந்து மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிட்டுடலாம். ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், க்ரன்ச்சியாக அடிக்கடிக்கு உப்புமா சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. இப்போது அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. கார்னிஷ்காக கொத்தமல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணால் சூப்பரான அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.